வணிகர் நல வாரியத்தின் தொகுப்பு நிதி 5 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாயாக உயர்த்தப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் இன்று அறிவித்தார். கிருஷ்ணகிரி, நாமக்கல் மற்றும் பழனி ஆகிய இடங்களில் 6 கோடியே 77 லட்சம் ரூபாய் செலவில் 9 வணிக வரி அலுவலகங்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த வணிக வரி கட்டடங்கள் கட்டப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பேரவை விதி 110 கீழ் அறிவித்தார்.
மக்களுக்கான திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் மேற்கொள்வதற்கு தேவையான நிதி ஆதாரங்களை திரட்டுவதில் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும் இந்த துறைகளின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எனது தலைமையிலான அரசு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இத்துறை சார்ந்த புதிய அறிவிப்புகளை எம் மாமன்றத்தில் வெளியிடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 1. வணிகர்களின் நலனுக்காக குடும்ப நல உதவி, மருத்துவ உதவி, கல்வி உதவி போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழ்நாடு வணிகர் நல வாரியம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு மதிப்பு கூட்டு வரி சட்டத்தின் கீழ் பதிவு பெறாமல் உள்ளாட்சி அமைப்புகளிடம் உரிமம் பெற்று வணிகம் செய்யும் சிறு வணிகர்களும் வணிகர் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த வாரியத்தின் தொகுப்பு நிதி 2012ஆம் ஆண்டில் 2 கோடி ரூபாயிலிருந்து 5 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதன் மூலம் கிடைக்கும் வட்டித் தொகை மூலம் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. எங்களது தேர்தல் அறிக்கையில் வணிகர் நலனுக்கு அரசு வழங்கும் தொகுப்பு நிதி 5 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாயாக உயர்த்தப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அதனை நடைமுறைப்படுத்தும் வகையில் வணிகர் நல வாரியத்தின் தொகுப்பு நிதி 5 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாயாக உயர்த்தப்படும். இதன் மூலம் இவ்வாரியத்தில் உறுப்பினராக உள்ள வணிகர்கள் பயன்பெறுவர். 2. வணிக வரித்துறையின் அனைத்து சேவைகளும் கணினிமயம் ஆக்கப்பட்டு EC tax என்ற புதிய மென்பொருள் தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. கணினி வசதி இல்லாத சிறு வணிகர்கள் மற்றும் சரக்கு எடுத்துச் செல்வோர் தங்களது மாதாந்திர நமூனாக்களை பதிவேற்றம் செய்வதிலும் எடுத்துச் செல்லும் பொருட்களுக்கான படிவங்களை கணினி மூலம் பூர்த்தி செய்து அளிப்பதிலும் உள்ள சிரமங்களை களையும் வகையில் வணிகர்கள் தங்களது மாதாந்திர நமூனாக்களை கணினியில் பதிவேற்றம் செய்ய உதவியாக 228 வணிக வரி அலுவலகங்களில் உதவி மையம் ஏற்படுத்தப்படும். இச்சேவைக்கு என வணிகர்களிடமிருந்து எவ்வித கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. மேலும் வணிக வரித்துறையின் புதிய இணையதள சேவைக்கு பதிவு செய்தல், மேலும் வணிக வரித்துறையின் புதிய இணையதள சேவைக்கு பதிவு செய்தல், புதிய பதிவுச் சான்று பெறுதல், வங்கிகளில் வரி செலுத்துவதற்குரிய மின் செலுத்துகை சீட்டினை பதிவிறக்கம் செய்தல் மற்றும் துறையின் படிவங்களை பதிவிறக்கம் செய்தல் போன்ற சேவைகளை தமிழ்நாடு அரசு கேபிள் நிறுவனத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்ற 486 அரசு மின் சேவை இ-சேவா மையங்கள் மூலம் உரிய கட்டணங்கள் செலுத்தி பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். 3. பணியாளர்கள் மற்றும் வணிகர்களுக்கு கூடுதல் வசதி செய்திடவும், பணி செய்வதற்கு உகந்த சூழ்நிலையை உருவாக்கிடவும் சொந்த கட்டிடங்கள் தேவை என்பதை கருத்திற்கொண்டு கடந்த 5 ஆண்டுகளில் 64 அலுவலகங்களை உள்ளடக்கிய 33 கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு கிருஷ்ணகிரி, நாமக்கல் மற்றும் பழனி ஆகிய 3 இடங்களிலும் 6 கோடியே 77 லட்சம் ரூபாய் செலவில் 9 வணிக வரி அலுவலகங்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த வணிக வரி கட்டிடங்கள் கட்டப்படும். 4. பதிவுத்துறையில் ஆவணப்பதிவு தொடர்பான நடைமுறைகள் அனைத்தும் முற்றிலும் கணினிமயம் ஆக்கப்படும். இதற்கான மென்பொருள் தயாரிக்கப்பட்டு தற்போது சோதனை முறையில் 20 அலுவலகங்களில் இது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதிலும் உள்ள அனைத்து பதிவுத்துறை அலுவலகங்களிலும் இந்த மென்பொருள் விரைவில் அமல்படுத்தப்பட்டு இதன் மூலமே ஆவணப்பதிவுகள் நடைபெற வழிவகை செய்யப்படும்.
இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதால் டெம்ப்ளேட் வசதியை பயன்படுத்தி பொதுமக்கள் ஆவணங்களை தாங்களே தயாரித்து அதனை உரிய சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு இணையதளம் மூலம் அனுப்பி வைக்க இயலும். ஆவணதாரர்களின் விரல் ரேகை பதிவுகள் மூலம் அத்தாட்சி செய்தல் மற்றும் அவர்களின் அலைபேசி எண்கள் மற்றும் ஆதார் எண்கள் ஆகியவற்றை பெற்று குறுஞ்செய்தி SMS அனுப்பப்படும். இதனால் போலி ஆவணப்பதிவு மற்றும் ஆள்மாறாட்டம் தடுக்கப்படும். பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் சான்றிட்ட நகல்களை இணையதளம் வழியாக உரிய கட்டணத்தை செலுத்தி விண்ணப்பித்தால் இணையதளம் மூலமாகவே அவற்றை வழங்க வகை ஏற்படும். சொத்துரிமை தொடர்பாக வருவாய்த்துறையால் பராமரிக்கப்படும் விவரங்களை இணையதளம் மூலமாக சரிபார்க்கும் வசதி ஏற்படும். ஆவணப்பதிவு தொடர்பான விவரங்களை இணையதளம் மூலமே வருவாய்த்துறை பார்க்க இயலும் என்பதால் விரைந்து பட்டா மாறுதல் செய்ய இயலும். என்னால் அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிப்புகள் வணிகர்கள், பொதுமக்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் என அனைவரும் பெரிதும் பயனுற வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.